ஓம் சாய்ராம். சீரடி மண்ணில் பிறந்து எண்ணற்ற மக்களுக்கு அவர்கள் வேண்டியதையெல்லாம் தந்து இன்றைக்கு மனிதனாக பிறந்து மகானாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உயிரிழந்த நிலையிலும் சமாதியான நிலையிலும் உயிரோடு இருப்பதாகவே இன்றைக்கு அவரை நம்பிக்கொண்டிருக்கிற மக்கள் அனைவரும் கருதி வழிபட்டு வரும் ஒரு மகானாக குல குருவாக விளங்குபவர் தான் ஷீரடி சாய்நாதர். அப்படிப்பட்ட சாய்நாதரின் அருளை பெற்ற எத்தனையோ மக்களில் நானும் ஒருவன். அந்த நிலைப்பாட்டிலே இன்றைக்கு இந்த மண்ணிலே இருந்து சாயியின் வரலாறை சொல்லுவதில் எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். நமது முகப்பேர் மண்ணில் கடந்த 2014ஆம் ஆண்டு 14ஆம் ஆண்டு தான் ஆரம்பித்தோம். 2014ஆம் ஆண்டு பக்தர்களின் கனவிலே தோன்றி இந்த மண்ணிலே இந்த இடத்திலே அமர வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்ததன் அடிப்படையில் ஆன்மீக அன்பர்கள், குறிப்பாக சாய் பக்தர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த மண்ணிலே ஆலயத்தை எழுப்பி 2015 மே மாதம் 29ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அன்று முதல் இன்று வரை இந்த ஆலயத்திற்கு வந்து மனதார சாயியின் பாதங்களிலே விழுந்து வணங்குபவர்களுக்கு அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்து அவர்கள் வாழ்வில் பல அற்புதங்களை சாய்பாபா நிறைவேற்றி தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைக்கு சாய் அன்பர்களுக்கு ஒரு காவல் தெய்வமாக அவரை நம்புகிற அத்தனை பேருக்கும் ஒரு வழிகாட்டும் குருவாக இருந்து எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அவர் கடவுள் மட்டுமல்ல, கடவுளாக நினைப்பவர்களுக்கு கடவுள், ஆனால் ஒரு மனித உருவில் வந்த ஒரு மகான். அவரை குருவாக ஏற்றவர்களுக்கு, அவர்களை நம்பி நிற்பவர்களுக்கு என்றென்றும் துணையாக இருந்து வழிகாட்டுகிறார். அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த முகப்பேரில் இருக்கக்கூடிய ஷீரடி நாகசாய்நாதர் ஆலயத்தினுடைய அன்பர்கள் அவருக்கு தேவையான அத்துணை ஆரத்தி பணிகளையும் இந்த முகப்பேர் மண்ணிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2 ஆலயங்களில் மட்டும்தான் ஷீரடியில் நடப்பது போன்று 4 வேளை ஆரத்தி, அன்னதான நிகழ்ச்சிகள் அனைத்தும் முழுமையாக நடைபெற்று வருகிறது. ஷீரடியிலே நடைபெறுவது போன்று அதே சம்பிரதாய முறைப்படி சாவடி ஊர்வலம், அதே போன்று அன்னதான நிகழ்ச்சிகள், காலை, நண்பகல், மாலை, இரவு ஆரத்தி அனைத்தும் அவருக்கு சேவையாக செய்து வருகிறோம். அப்படிப்பட்ட ஆலயத்தினுடைய பெருமையை இன்றைக்கு நான் சொல்லுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆலயத்திலே வந்து அவரை வேண்டி நிற்கக்கூடிய பல பேர் பலவிதமான அற்புதங்களை கண்டிருக்கிறார்கள். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது இந்த ஆலய வளாகத்திலேயே.
அதே போல் கல்வி வேலை வாய்ப்புகளுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தவர்கள் எத்தனையோ மக்கள், அவர்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் வேண்டியது கிடைத்திருக்கிறது. அதுக்கு இன்னும் சொல்ல போனால் இதோ உங்கள் முன்னால் சாட்சியாக நிற்கக்கூடிய நானே பல அற்புதங்களை பல அதிசயங்களை என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். குறிப்பாக என்னுடைய மகளுடைய பெரிய மூத்த புதல்வனுடைய வேலை வாய்ப்பிற்காக பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் சந்தித்திருந்த போது ஒரு L&T நிறுவனத்திலே ஒரு வேலை வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்புக்காக சென்ற பொழுது அந்த நேர்முக தேர்வை சந்தித்துக் கொண்டிருந்த என்னுடைய புதல்விக்கு பாபா மட்டுமே துணையாக இருந்து அந்த வேலைவாய்ப்பை பெற்று தந்திருக்கிறார். அந்த உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த நிறுவனத்திலே நான் வேலைவாய்ப்பு நேர்முக தேர்வுக்காக சென்றிருந்த பொழுது இரவு கிட்டத்தட்ட ஒரு 8-9 மணிக்கு அனைவருமே வெளியே வந்த நிலையில் நானும் இன்னொரு நண்பர் மட்டுமே அங்கே அமர்ந்திருந்தோம். அப்படி அந்த சூழ்நிலையில் என்னுடைய மனது முழுக்க முழுக்க பாபா வசமே இருந்தது. அப்பொழுது லுங்கி கட்டிய ஒரு பெரியவர் அந்த இடத்திற்கே வந்து, அந்த இடத்திற்கு வர வேண்டிய அவசியமே இல்லை, அந்த இடத்திற்கு வந்து என்னப்பா என்ன இங்கே அமர்ந்திருக்கிறாய் என்று சொல்லும்போது நான் இதே மாதிரி அவர் யாரோ என்று நினைத்து நான் அதை போல் சொல்லிக் கொண்டிருந்தேன். உன்னுடைய புதல்விக்கு நல்லதே நடக்கும், தைரியமாக இரு, ஏன் கவலைப்படுகிறாய், விரைவில் வந்து விடுவாள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நேரா போயிட்டார். அவர் யாருன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த போன இடத்துல அவர் அந்த இடத்துல இருந்து அவரை காணோம். நானும் சுத்தி சுத்தி தேடி பார்த்துட்டு வந்தேன். அப்பதான் எனக்கு உள்ளுக்குள்ளவே அந்த ஒரு உத்தரவு கிடைத்தது, நான் தான் வந்தேன் அப்படின்ற ஒரு அசரீர் குரல் அந்த இடத்துல இரவு 11 மணி. அதன் பிறகு என்னுடைய புதல்வி வரும்போது, டாடி நான் வந்து 3 குரூப் டெஸ்ட்லையும் நான் பாஸ் பண்ணிட்டேன், நாளைக்கு HR interview தான் வந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை, செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்ற செய்தியை சொன்னான். அது நேரடியாக நான் வீட்டுக்கு கூட போகல. பன்னீர் நகர்ல அப்போ இந்த ஆலயம் இல்லை, பன்னீர் நகர்ல ஒரு பாபா கோயில் இருக்கு. அந்த பாபா கோயிலுக்கு வந்து அவர் பாதங்களை அந்த நைட்டு ஒரு 11 மணிக்கு அங்கே வந்து நான் கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தையும் நான் பார்த்தேன். அவருடைய திருமணமும் பாபா அருளால் தான் நடந்தது. இளைய புதல்வி அவள் போல் என்னுடைய குடும்பத்திலேயே பாபா மீது பக்தி கொண்ட ஒரு மகளை காண்பது அரிது. அப்படிப்பட்ட நிலையில் அவளுக்கும் அதே போன்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வு நடந்தது. இப்படிப்பட்ட அதிசயங்கள் பலரும் இந்த மண்ணிலே அனுபவித்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கும் இந்த ஆலயம் வந்து இந்த ஆலயத்திற்கு வந்தவர்கள் வெறுங்கையோடு போனதில்லை என்பதுதான் நிகழ்வு. அதற்கு சாட்சியாக நானே உங்கள் முன்னால் நிற்கிறேன். இந்த ஆலயம் அமைந்துள்ள இடம் முகப்பேறு கிழக்கு பகுதி 2வது பிளாக் புகழேந்தி சாலையில் ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் ஆலயத்திற்கு எதிரில் உள்ள வளாகத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் பெயர் ஸ்ரீ ஷீரடி நாக சாயிநாதர் ஆலயம். இந்த ஆலயத்திற்கென தனியாக ஒரு வெப்சைட் இருக்கிறது. எனவே இந்த ஆலயத்திற்கு திருப்பணி வேறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலயத்தை விரிவாக்கம் செய்து கல்யாண மண்டபமும் அன்னதான கூடமும் அமைப்பதற்கு உத்தேசம் செய்து பாபாவின் அருளால் அதற்கான பணிகள் தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது.
அதனை எனவே அன்பர்கள், இந்த நிகழ்ச்சியை கண்ணுறும் அன்பர்கள் இந்த ஆலயத்தின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளுதவியும் அல்லது தங்களால் எந்த அளவுக்கு இந்த ஆலய வளர்ச்சிக்காக உதவ முடியுமோ அந்த உதவியினை நிதியாகவோ அல்லது பொருளாகவோ செய்து தருமாறு ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பெயர் சௌரி அருணாச்சலம். இதே முகப்பேர் கிழக்கு பகுதி 6வது பிளாக்ல வசிக்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண், கைபேசி எண் 99 40 69 27 99.
பாபாவுடைய அருளை சொல்லணும்னா அது ஒரு நாள்லன்னு சொல்லி முடியலாது. அவருடைய அருள் வந்து இந்த மக்கள் நிறைய பேர் இப்போ இந்த ஆலயம் திறந்ததுக்கு பிறகு நிறைய பலன் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் வந்து என்ன நேர்த்தி வேணுமோ அதுகளை நிறைவேற்றி அவை தங்களுடைய கல்யாணமோ அல்லது அவைக்கு சந்தானம் தேவை என்று நினைச்சி வாராக்களுக்கு எல்லாருக்கும் அவர் அருள் கொடுத்திருக்கிறாரு. அவருடைய அருளை சொல்றா இருந்தா நீட்டுக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த அருள் வந்து கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வச்சதை மீனாட்சி சுந்தரம் குருக்கள் ஐயா தான் சிறப்பாக பண்ணினதுக்கு பிறகு இந்த ஆலயத்திலே நிறைய கூட்டங்கள் இது இந்த இடத்துல இருந்து இல்லை, ஏனைய இடங்கள்ல இருந்து கூட அறிஞ்சு அறிஞ்சு வந்து வந்து இந்த அருளை பெற்று போயிருக்கிறார்கள். அது இன்னும் இந்த கொரோனா வந்ததால கொஞ்சம் இந்த மக்கள் வருகை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் அதே பிறகு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சனங்கள் வந்து மக்கள் வந்து அடியார்கள் வந்து இந்த பாபாட்ட அருள் பெற்று போய் கொண்டிருக்கிறார்கள். அவர் கேட்டதை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதால் இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது. சொல்ல அது இன்னும் எவ்வளவோ வேணும். எல்லாம் அந்த பாபாவுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணுமென்றதை நான் பிரார்த்திக்கிறேன்.
ராம் ராம் சாய் ராம் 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 சாய் ராம் ராம் ஷிரடி சாய் ராம்.
சாய் ராம் ராம் சாய் ராம் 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 சாய் ராம் ராம் ஷிரடி சாய் ராம்.
ஈரெட்டு வயதில் கால்பட்ட வழியில் நதியினை போலே ஓ நதியினை போலே ஊர்களை தாண்டி ஷீரடி வந்தாய் ஸ்ரீ ஜெய சாய்.
சாய் ராம் ராம் சாய் ராம் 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 சாய் ராம் ராம் ஷிரடி சாய் ராம்.
வேம்படி நிழலு பாலகன் வடிவு தனிமரம் போலே, ஓ தனிமரம் போலே தாய் தந்தை நீங்கி ஷீரடி அமர்ந்தாய் ஸ்ரீ ஜெய சாய்.
சாய் ராம் ராம் சாய் ராம் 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 சாய் ராம் ராம் ஷிரடி சாய் ராம்.
துவாரகை வெயிலில் தியாகத்தின் உருவில் வறியவன் போலே, ஓ வறியவன் போலே யாசகம் வேண்டி ஷீரடி வாழ்ந்தாய் ஸ்ரீ ஜெய சாய்.
சாய் ராம் ராம் சாய் ராம் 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 சாய் ராம் ராம் ஷிரடி சாய் ராம்.
ஈஸ்வரன் வடிவு ஸ்ரீஹரி உருவு மனிதர்களாலே, ஓ மனிதர்களாலே பார்த்திட நீயும் ஷீரடி நிலைத்தாய் ஸ்ரீ ஜெய சாய்.
சாய் ராம் ராம் சாய் ராம் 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 சாய் ராம் ராம் ஷிரடி சாய் ராம்.
சாதுவின் உருவு யோகியின் வடிவு சமரச மார்க்கம், ஓ சமரச மார்க்கம் போதிக்க நீயும் ஷீரடி எழுந்தாய் ஸ்ரீ ஜெய சாய்.
சாய் ராம் ராம் சாய் ராம் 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 சாய் ராம் ராம் ஷிரடி சாய்.